Hi friends, Mithu Rudhu Cooking Channel இன்றைக்கி நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு மீன் தான் பார்க்க போகிறோம்.
Kadal Ayirai Meen Kulambu தான் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது மீன் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். கழுவுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு மண்சட்டியில் போட்டு இதை நல்லா உலசினோம்னா இதில் வந்து சைடில் இருக்க அந்த செதில்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், அந்தளவுக்கு இருக்காது. அந்த வளவளப்புக்காண்டி உரசுறதுக்காண்டி எடுத்துக்குவோம். உள்ள இந்த மீனை கொட்டிக்குவோம். கொட்டிட்டு நல்லா உலசிக்குவோம். எங் எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து கடல் அயிரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோடது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து வெள்ளை கிழங்கான்னு சொல்கிறாங்க. இது எந்த மீன் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி வைக்கிறது வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சிட்டேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த பக்கம் எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். தாளிப்புக்கு கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறோம். கூடவே இப்போ நான் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். மூணு பல் வெள்ளைப்பூடு, நாலு பல் பச்சை மிளகா, நாலு தக்காளி, மூணு தக்காளி. புளியை வந்து இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து மாங்காய் போட போகிறேன். அதுக்காண்டி நான் வந்து இன்றைக்கி ஒரு மாங்காய் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மீன் வந்து அரை கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இப்போ இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பூடு, கூடவே பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து சுத்தமான செக்கில் நம்ம ஆட்டின எண்ணெய், அதனால் நல்லா பொங்குது பாருங்கள். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கூடவே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்காண்டி ஒரு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த பக்கம் வெங்காயமும் தக்காளியும் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்குவோம். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். இது எல்லாமே நல்லா கை வச்சு கரைச்சிக்குவோம். இப்போ இது கூடவே ஒரு மூடி தேங்காய், துருவின தேங்காய், ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அதையும் நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து கரைச்சிக்குவோம். இப்போ பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா மீன்லாம் சார்ந்து நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சோம்னா மீன் குழம்பு கொஞ்சம் லைட்டாக கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குழம்பு, அதையும் அது கூடவே சேர்த்துக்குவோம் நல்லா. இது குழம்பு நல்லா கொதித்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாங்காய் போடணும், மீன் போடணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் உப்பு மறுபடியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காயை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மாங்காய் வெந்து வரட்டும். அப்புறமா மீனை போட்டுக்கலாம். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மாங்காய் வேகட்டும். இப்போ குழம்பு நல்லா வற்றி மாங்காயெல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு எப்படி பார்க்கலான்னா இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அரை பதத்துக்கு இருக்கணும் மாங்காய். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை போட்டுக்கலாம். அப்படியே போட்டு கிண்டி விடாமல் அப்படியே இப்படி லைட்டாக ஸ்லாத்தி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீன் நல்லா கொதிக்கட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா மீன்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மீனும் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மீன். இந்த மீன் வந்து கரையாது, அப்படியே இருக்கும் குழம்புல. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.